குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மனவலிமை பெற்றார். இஸ்ரேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். யோவான் தனது பணியை துவங்குகின்ற பொழுது அவர் எருசலேம் நகரத்தில் இல்லை. மக்களுக்கு வெளிப்படுகின்ற பொழுது அவர் வனாந்தரத்திலே காணப்பட்டார். இவை அவராலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஒழுக்கமாக இருக்கலாம். அவர் நகரத்தை ஏனோ விரும்பாமல் இருந்திருக்கலாம். நகர வாழ்வு அவருக்கு ஒருவேளை மகிழ்ச்சி கொடுத்திருக்க வாய்ப்பில்லை போலும். அவருடைய தந்தை எருசலேம் இருந்து கொண்டு ஆலயத்திலே பணியாற்றியவர். அந்த எருசலேம் ஆலயம் மக்களுடைய இருளை நீக்கவில்லை என்று ஒருவேளை எண்ணியதாலே நகரத்தை விட்டு வெளியேறி இருக்கலாம். பல ஆண்டுகளாக அங்கு இருந்து வருகின்ற அந்த ஆலயமானது மக்கள் வளர்ச்சிக்கு பணியாற்றவில்லை, மக்களுடைய அடிமைத்தனத்தை அது போக்கவில்லை. ஏதோ ஒரு வகையிலே அது சடங்காச்சாரத்தை மாத்திரம் மையப்படுத்தி கொண்டு மக்களுடைய விடுதலை வாழ்வுக்கு நிறைவாக பணியாற்றவில்லை. அங்கு கொடுக்கப்படுகின்ற பலிகள் எல்லாம் சடங்காச்சாரமாக இருந்துவிட்டது. பண்டிகை நேரத்திலே பலியிடப்பட்ட பாவ நிவிர்த்தி பலிகள் அது ஒரு சடங்காச்சாரமாக சென்று விட்டது. அதையெல்லாம் அறிந்திருக்கின்ற யோவான் தனது வாழ்க்கையினுடைய முதற்காலத்திலே, துவக்க காலகட்டத்திலே தனது பயிற்சியின் இடமாக வனாந்தரத்தை தெரிந்து கொள்கின்றார். இந்த பாலைவனத்தம் என்பது எல்லா வகையிலும் வசதி குறைந்த ஒரு பகுதி. தண்ணீரை எச்சரிக்கையோடு பாதுகாத்து பயன்படுத்த வேண்டும். உணவு கிடைப்பது அரிது, அதை பாதுகாத்து பயன்படுத்த வேண்டும். இருப்பிடமானது சுகபோகமாக இருக்காது. இதை அறிந்திருக்கின்ற யோவான் அதையே தெரிந்து கொண்டு தன்னை பாலை நிலத்திலே பயிற்சி பெறுவதற்காக தன்னை உட்படுத்திக் கொள்ளுகின்றார். நாம் இந்த நேரத்திலே இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பாலை நிலத்திலே பயணப்பட்டதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அந்த நாற்பது ஆண்டு பயணங்கள் அவருடைய தகுதிப்படுத்தியது. உணவை எப்படி பாதுகாப்பது, தண்ணீரை எப்படி பயன்படுத்துவது, எதிரிகள் வருகின்ற பொழுது எப்படி ஒன்றாக இணைத்திருப்பது, தங்களை தற்காத்துக் கொள்வது, பெற்றோரை எப்படி பாவிப்பது, கூடாரத்தில் எப்படி வாழ்வது, குறைந்த வசதி இருந்தாலும் கூட தங்கள் வாழ்க்கையிலே உயிரோடு வாழ்வதற்கு என்ன அடிப்படை தேவை, இதையெல்லாம் அவர்களுக்கு இந்த நாற்பது ஆண்டு காலத்திலே பயிற்சியாக கொடுக்கப்பட்டு விட்டது. அதையெல்லாம் முன்னிருந்து நடத்தியவர் பாலை நிலத்திலே மோசே. இப்பொழுது ஒரு புதிய மோசேவை போன்று ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் இவர் இங்கு பயிற்சி பெறுகின்றார் பாலை நிலத்திலே. அந்த எரிகோ பகுதியிலே மலை குன்றுகள் இருக்கும், குகைகள் இருக்கும், அதிலே வசித்து கொண்டிருந்திருக்கலாம். எளிமையை தெரிந்து கொண்ட யோவான் வலிமையான பயிற்சி பெற்றுக்கொண்டார். அந்த தட்பவெப்பம், அந்த அங்கிருந்த குளிர், சூரிய வெப்பம், இதையெல்லாம் அவர் உடலானது தாங்கிக் கொண்டது. எதற்காக? அவையெல்லாம் அவருக்கு வலிமையை கொடுத்தவன்று. அந்த வலிமையினாலே தான் அவர் பணியாற்ற ஆரம்பிக்கின்றார். எனவே நமது வாழ்க்கையிலே சில பயிற்சிகள் அவசியமாக இருக்கிறது. சில பயிற்சிகள் கசப்பாக இருக்கலாம். அவையெல்லாம் நமது வாழ்க்கையினுடைய அடித்தளமாக இருக்கிறது, ஆதாரமாக இருக்கிறது. குறைவான வசதி என்று நாம் சில நேரத்தில் வருத்தப்பட்டால் வருங்காலத்திலே நாம் நிம்மதி இல்லாமல் வாழ போய்விடும். எனவே பயிற்சியின் காலத்திலே, நம்ம தகுதிப்படுத்திக் கொள்கின்ற காலத்திலே வசதி குறைந்தாலும் கூட நாம் வாழ கற்றுக்கொள்வது அவசியமாக்கப்படுகிறது. இந்த பயிற்சி பாலை நிலத்தின் வாழ்வானது அவரை முழுமையாக தகுதிப்படுத்தி விட்டது. இப்பொழுது அவர் பணியை ஆரம்பித்து விட்டார். லூக்கா மூன்றாம் அதிகாரத்திலும் மத்தேயு மூன்றாம் அதிகாரத்திலும் நாம் தொடர்ந்து பார்க்கின்றோம். அவருடைய பணி மக்களுடைய அன்புக்கு பாத்திரமாக அமைந்து விட்டது. மக்கள் அவரை தேடிச் சென்றார்கள். ஆலயத்தை விட்டுவிட்டு பாலை நிலம் சென்றார்கள். இறைவார்த்தை மக்களுடைய மனதிலே பதிய ஆரம்பித்து விட்டது. மனம் திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். அறிக்கை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். உண்மையான பாவம் என்று உணர்ந்து கொண்டார்கள். அந்த பணியானது இப்பொழுது நமக்கு தேவையாக இருக்கிறது. திருச்சபையானது நல்ல பயிற்சி பெற்றுக்கொண்டு இறைவார்த்தை ஆழமாக கற்றுக்கொண்டு இறைவார்த்தை அறிவிக்க அர்ப்பணித்தல் வேண்டும். அன்பு இறைவாவது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். இறைவார்த்தை நேர்த்தியோடு கற்றுக்கொண்டு ஆழமான பயிற்சி பெற்றுக்கொண்டு உமது ராஜ்யத்தை கட்டிட எங்கள் ஞானத்தை தாரும். இறைமகன் இயேசுவின் ஜெபம் கேளும் எங்கள் தாயும் தந்தையுமா கடவுளே.